வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய சேர்த்து ரவா கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு 2 டம்ளர் அளவுக்கு வந்து ரவை சேர்த்துக்கிறேன். இதை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பை கூட்டி வைக்க வேண்டாம். சிம்லேயே வச்சிங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்தில் பயங்கரமாக நல்லா ரவை ஹீட் ஆயிரும். அது நல்லா வறுபட்டுரும், நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதை எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்குங்க. அது லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கோங்க, இல்லை பெரிய வெங்காயமே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சமாக வந்து வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துட்டு கறிவேப்பிலை சேர்த்துக்குங்க. இது ரொம்ப கிச்சடிக்கோ இல்லை ரவைக்கோ வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2-3 பச்சை மிளகாயை உடச்சி சேர்த்துக்கிட்டே ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்குங்க. தக்காளி சேர்த்துட்டு ரொம்ப வதக்க வேண்டாம். சும்மா தக்காளி சேர்த்ததே அடுத்து நீங்கள் என்னென்ன வெஜிடபிள்ஸ் சேர்க்குறீங்களோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் பீன்ஸ் மட்டும்தான் சேர்த்துருப்பேன். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 1:3 அந்த மாதிரி ரேஷியோவில் தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர். சைடில் வந்து கொதிக்க வச்சுருந்தேன் 6 டம்ளர் தண்ணி. அதை சேர்த்து அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் கெட்டிப்பட்டு வந்துடும். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கெட்டிப்பட்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயிரும். உங்களுக்கு உதிரி உதிரியாக வேண்டாம் அப்படின்னா கொஞ்சம் இன்னொரு அரை டம்ளர் சேர்த்துக்கோங்க தண்ணி. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சைடில் அப்படியே வந்து அந்த சட்டியில் ஊற்றி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் சிம்மில் இருந்துச்சுன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இது நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொன்று வந்து இதுக்கு நீங்கள் ஏதாவது மசாலா பவுடர் வந்து சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சமாக வந்து முந்திரி, பூண்டு, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. முந்திரி வந்து சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு 2-3 முந்திரி தான். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி அப்படியே எடுத்துக்கிட்டு எப்பவும் போல் தாளிச்சிடலாம். பச்சை மிளகாய் சேர்த்து அரைக்கிற எல்லாத்துக்குமே வரமிளகாய் கொஞ்சம் கருகிற மாதிரி தாளிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் வந்து பச்சை வரமிளகாய் கருகுனதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே தாளிச்சிருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மஞ்சத்தூள் சேர்க்குறப்ப வேணும்னா சிக்கன் மசாலாவோ இல்லை கரம் மசாலா எது வேணாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது அதை விட நல்லாயிருக்கும்.